எல்லாருக்கும் வணக்கங்க. மார்ச் மாதம் ஆரம்பிச்சாச்சு, நமக்கு மாங்காய் சீசன் வந்தாச்சு. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம காட்டில் மாங்காய் பறிக்கிறோங்க. எப்படி பறிக்கிறோம், எப்படி குவாலிட்டி செக் பண்ணுறோம், எப்படி பேக்கிங் பண்ணுறோம், எப்படி லோடு அனுப்புகிறோங்கிறது தான் ஃபுல் வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. அதோட இந்த வாண்டுங்க என்னென்ன ஹெல்ப் பண்ணுறாங்க, என்னென்ன குறும்பு பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்னைக்கு மாங்காய் பொறிக்க போகிறோம். இன்னைக்கு நாங்கள் என்ன மாங்காய் பொறிக்கிறதுக்கு என்னென்னு கொண்டு வந்துருக்கோம்னா, ட்ரே, டோட்டி, கயிறு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா மாங்காய் பறிக்கிறதுக்கு தோட்டத்துக்குள்ளே தேவையான பொருள்களெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. காலையில் 8 மணிக்கு மாங்காய் பறிக்கிறதுக்கு வந்துடுவாங்க. காலையில் 8 மணிக்கு வந்தாங்கன்னா 4 மணி வரைக்குமே மாங்காய் பறிப்பாங்கங்க. இடையில 1 மணி நேரம் சாப்பிட்றதுக்கு டைமுங்க. இப்போ வாங்க மாங்காய் எப்படி பறிக்கிறாங்கங்கிறத நம்ம பார்க்கலாம். மாங்காய் பறிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கங்க. இது பார்த்தீங்கன்னா தோட்டின்னு சொல்லுவாங்க. இந்த தோட்டி பார்த்தீங்கன்னா முன்னாடி வலை மாதிரி இருக்கும். இதில் காய் பறிக்கும்போது காய்கள்லாம் அந்த வலைக்குள்ளே விழுந்துருங்க. அதனால் கீழே விழுகாமல் காய் கடிப்படாமல் சேஃபாக பொறிச்சிக்கலாங்க.
கிருத்வி மாங்காய் பொறிச்சாச்சா? எங்கே மாங்காய் காமி? எங்கே உன் மாங்காய் காமி பார்க்கலாம். ஏடா உன்னால் தோட்டியே தூக்க முடியல.
வாங்க வெயிட்டா இருக்கு.
மாங்காய் வெயிட்டாக இருக்குதா?
ஒரு பெரிய காயை பார்த்தேன்.
பெரிய காய் பார்த்தீங்களா? எங்கே இருந்துச்சு பெரிய காய்? இந்த மரத்துலேயே போறீங்க, அப்புறம் அந்த மரத்துக்கு போய்க்கலாம்.
இந்த மாதிரி காய்.
ஆமாம். இல்லைடா, இன்னும் நிறைய காய் இருக்குது. முதல்ல ஒவ்வொரு மரமாக பொறிச்சிட்டு தான் போகணும். ம்
அப்ப நீயே பிரிச்சுக்கல படிச்சு. இங்க வர ரெண்டு காய், நாலு பஸ் இருக்கிற.
ம் ஆ சரி, காய் கொண்டு போய் ஒரு பக்கம் வைங்க பார்க்கலாம்.
மணி 11 மணி ஆயிடுச்சுங்க. சாப்பிட்ற டைம் ஆயிடுச்சு. சீசன் அப்போ ஆளுங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருவாங்க. அவங்க சாப்பிட போயிட்டாங்க. இப்போ குழந்தைங்க சாப்பிட்றதுக்காக தேக்கு இலை பொறிச்சிட்டு வந்துட்டுருக்காங்க. ஷின்டு பாய் ஸ்குவாடோட வந்துட்டுருக்காங்க பாருங்க. யாருடா அந்த ஷின்டு பாய்னு பார்க்குறீங்களா? வேறு யாரும் இல்லைங்க, அவங்க நாய்க்குட்டி தான். இவங்க ரெண்டு பேரும் எங்கே தோட்டத்துக்குள்ளே போனாலும் அந்த நாய்க்குட்டிங்க பின்னாடியே வந்துடுவாங்க. இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. குழந்தைங்களுக்கு தோட்டத்தில் உட்காந்து சாப்பிட்றதுனா ரொம்ப பிடிக்குங்க. என்னதான் வீட்டில் நல்ல முறைக்கு சமைச்சு டைனிங் டேபிளில் வச்சு சாப்பிடக்கு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாலும் சரியாகவே சாப்பிட மாட்டாங்கங்க. அதே அவங்க அப்பா கூட வேலை செஞ்சுட்டு தோட்டத்தில் உட்காந்து சாப்பிட்றதுனா நல்லா சாப்பிட்டுப்பாங்க.
சாப்பிடலாமா? சாப்பிட்டுட்டு காய் பறிக்க போகலாம்.
ஆளுங்கெல்லாம் சாப்பிட்றாங்களாப்பா?
அவங்க சாப்பிட்டுக்கிறாங்க தங்கம், அவங்களும் சாப்பிட்ருவாங்க. சாப்பிட்டோன்னு எல்லாம் மாதிரி காய் பறிக்க போகலாம்.
நாங்களும் சாப்பிட்டாச்சு, நாய்க்குட்டியும் சாப்பிட்டாச்சு. வாங்க மாங்காய் பறிக்க போலாம்.
வாங்க மாங்காய் பறிக்க போலாம்.
நான் மரத்து மேல ஏறி பறிக்க போறேன்.
பார்த்து ஏறோனே.
சாப்பிட்டு வந்து மாங்காய் பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இனி 12 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் மாங்காய் பறிப்பாங்கங்க.
சேஃபாக உட்காந்துக்குங்க பார்க்கலாம்.
இந்த வாண்டுங்க பாருங்க, நான் பறிக்கிறேன் நீ பறிக்கிறேன்னு மரத்து மேலே ஏறிட்டு இருக்காங்க. பெரும்பாலும் ஆளுங்க தாங்க மரத்து மேலே ஏறி காய் பறிப்பாங்க. குழந்தைங்கள ஏற விட மாட்டோம். அப்படியே ஏறினாலும் கீழே அவங்க அப்பா சேஃப்டிக்கு நிற்பாருங்க.
மாங்காய் எங்கே இருக்குது? ஆ சரி, பார்த்து போகிறீங்க, ஒன்று ஒன்றா பார்த்து போகிறீங்க. எங்கடா மாட்டவே மாட்டேங்குது. ஏய் சக்ஸஸ்.
எப்படியோ நம்ம புல்தடிக்கு பயில்வான் மாங்காவை பறிச்சிட்டாருங்க. நீ வாங்க அடுத்த ப்ராசஸ் என்னங்கிறத பார்ப்போம். கீழே இருக்கிற மாங்காயும் கை கெட்ட தூரத்தில் உள்ள மாங்காயும் தோட்டிலேயே பொறிச்சுக்குவாங்கங்க. மர உச்சியில் இருக்கிற மாங்காயை ஒரு கூடை ஒன்று கட்டி விட்டு அதில் பொறிச்சு போட்டுருவாங்கங்க.
என்ன அப்பூஸ் வருவா அப்படி வாங்கி.
அதுக்கப்புறம் கூடையை கீழே இறக்கி காய்களெல்லாம் எடுத்து வச்சுப்பாங்க. இப்படித்தான் மர உச்சியில் இருக்கிற காயை பொறிச்சு போடுவாங்க.
நம்மளால தான் உட்காரவும் முடியல, பொறிக்கவும் முடியல, இறங்கவும் முடியல. நமக்கெல்லாம் எதுக்கப்பா இந்த வேலை? இந்த குட்டி வாண்டு பண்ணுற வேலையை பாருங்கள்.
மாங்காய் பொரிச்சாச்சா? ஓ சூப்பர்.
நம்ம தோட்டத்தில் பார்த்துட்டிங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மேங்கோ இருக்குதுங்க. அல்ஃபோன்சா, பங்கனப்பள்ளி, செந்தூரம், நடுச்சோலை, நீலம், கிளிமூக்கு, ஹிமாம் பசன்ட்டுன்னு நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மேங்கோ இருக்குதுங்க.
காய்க்கு மேலே வைக்கக்கூடாது தங்கம், தள்ளி தள்ளி வைக்கணும்.
எல்லா காயும் ஒரே நாள்லேயே நம்ம பறிக்க மாட்டோம்.
தங்கம், இந்த காய் பேர் என்ன?
அன்னைக்கு ரேட்டு படி வியாபாரி என்ன கேட்குறாங்களோ அது மட்டும் தாங்க நம்ம பறித்து தருவோம்.
இமாம் பசந்த். அப்பா அப்புச்சி பொறிக்கிட்டா, அப்புச்சி பொறிக்கிட்டா, பொறி பொறி.
ஏ கிருத்திவி, நீ எங்கடா போன? உள்ள போயிட்டியா? மரத்துக்குள்ள போயிட்டியா? எங்க உன்னை கண்டுபிடிக்கலாம். அடடடா, இங்கதான் இருக்கிறியா? ஏய் சூப்பர்.
அப்ப இது பொறிக்கிட்டா
ஆ போறீங்க போறீங்க போறீங்க. எங்க காய் பார்க்கலாம் அங்க. ஆ ரெடி. பொரிச்சிட்டிங்களா?
எல்லா காயும் பறிச்சுட்டு வந்து இந்த மாதிரி வச்சுருவாங்கங்க.
ம்.
இது வந்து பார்த்திங்கன்னா மூப்பு காய். இந்த ஸ்டேஜில் தான் காய் பறிப்பாங்க. ஏன் எல்லா காயும் இந்த மாதிரி வைக்கிறாங்கன்னா, நம்ம பறிக்கும் போது நெட்டி உடஞ்சி பால் வருங்க. அது படக்கூடாதுங்கிறதுக்காக மண்ணில் இந்த மாதிரி வச்சுருவாங்க.
தங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
மாங்காயெல்லாம் எடுத்து ட்ரைல வச்சுட்டு இருக்கோம்.
ஆ சரி, அழகா வைங்க.
அடுத்த ப்ராசஸ் பார்த்திங்கன்னா பறித்த காயெல்லாம் ட்ரேயில் எடுத்து வச்சு பேக்கிங்காக கொண்டு போயிடுவாங்கங்க. அவ்வளோதாங்க, மணி 4 ஆச்சு. மாங்காய் பறித்து முடிச்சாச்சு. இனி அங்கங்கே வச்சுருந்த ட்ரேக்கெல்லாம் எடுத்து டிராக்டரில் வச்சு கிளம்பிடுவாங்கங்க. குழந்தைங்களும் பார்த்திங்கன்னா அவங்களால முடிஞ்ச அளவுக்கு மாங்காய் பறிப்பாங்க. ட்ரேக்கில் அடிக்கிறது எல்லா வேலையும் சின்ன சின்ன வேலையை அவங்களால முடிஞ்ச வேலை எல்லாமே செய்வாங்க.
ம்.
வா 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 கால் முட்டல.
தோட்டத்திலிருந்து பொறிச்ச காயெல்லாம் வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இனி அடுத்த ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா காயெல்லாம் இறக்கி வச்சுட்டு ஹாஃப் அன் ஹவர் டீ பிரேக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி செக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ், செகண்ட் கிளாஸு அதெல்லாம் பிரிச்சுட்டு பேக்கிங் பண்ணி லோடு ஏற்றுவாங்க. இதுதான் நெக்ஸ்ட்டு ப்ராசஸ்ஸு. பேக்கிங் பார்த்திங்கன்னா ட்ரே பேக்கிங்கும் இருக்கும், பாக்ஸ் பேக்கிங்கும் இருக்குங்க. இந்த வீடியோவில் நான் ட்ரே பேக்கிங் மட்டும்தான் எடுத்திருக்கேன், பாக்ஸ் பேக்கிங் எடுக்கலை. என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க?
மாங்காய் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
உப்பு மிளகு பொடி போட்டு சாப்பிட்டுக்கிறீங்களா?
உங்களுக்கு எல்லாத்துக்கும் உப்பு மிளகா பொடி போட்டு சாப்பிடுக்குமா பிடிக்கும்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
இதுதாங்க கடைசி ப்ராசஸ்ஸு. பேக் பண்ண ட்ரேயெல்லாம் லோடு இறக்குறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. காலையில் 8 மணிக்கு ஆரம்பித்த வேலை. எப்படி மாங்காய் பறிக்கிறது, எப்படி பேக் பண்ணுறது, எப்படி குவாலிட்டி செக் பண்ணுறது அப்படின்னு ஃபுல் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.